அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம காணொலியில் பார்க்கக்கூடிய சிறுகதை ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் எழுதின மாத்திரை அப்படின்ற சிறுகதை. மாத்திரை அப்படிங்கிறது சாதாரணமாக நமக்கு உடல் வலி, நம்மளுடைய காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி பல்வேறு வகையான நோய்களுக்கு நம்ம மாத்திரை எடுத்துப்போம். இந்த மாத்திரை அப்படிங்கிறத ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் எப்படி கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இந்த சிறுகதையில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு இந்த சிறுகதையில் பார்க்க போகிறோம். மாத்திரை அப்படிங்கிறதுல ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு குழந்தை, இவங்க 3 பேரும் தான் கதை மாந்தர்களாக வராங்க. இதில் முக்கியமான கதை மாந்தர் அப்படின்னு பார்க்கும்பொழுது சரசு அப்படின்ற கேரக்டர். இந்த சரசு அப்படின்றவ என்ன செய்கிறா அப்படின்னா, ரொம்ப கடுமையான ஜுரம் அவளுக்கு. வீட்டில் சமைக்கணும், என்ன செய்யறதுனே தெரியல, கடுமையான தலைவலியாக இருக்குது அவளுக்கு. இந்த தலைவலி எப்படி இருக்குது அப்படின்றது அவளால் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. தலைவலி அப்படிங்கிறது மண்டையை உடச்சிக்கிற மாதிரி இருக்குது. அதே போல் அவளுக்கு ஒரு சாப்பாடு வடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல்ல அவள் என்ன பண்ணுறான்னா, கணவன் வேலைக்கு போயிருக்கான். அந்த கணவன் வேலைக்கு போயிருக்கான், திரும்ப வந்த உடனே அவனுக்கு சமைச்சு சாப்பாடு போடணும். இப்போ அந்த சமையல் செய்கிற வேலை அவளுக்குரியது. அந்த வேலையை செய்யும்போது ஒரு சாதாரணமான 3 ஸ்டவ்வை தான் அவள் பற்ற வைக்கிறாள். அப்போ அந்த 3 ஸ்டவ்வை பற்ற வைக்கும் போதே நெருப்பு என்ன ஆகுதுன்னா திரும்ப திரும்ப அணைஞ்சு அணைஞ்சு நின்று போயிடுது. அவளுக்கு கடுமையான தலைவலியாக இருக்குது. கண்ணெல்லாம் அப்படியே செவந்து போயிருக்கு. கீழே குனிஞ்சு அந்த நெருப்பை பற்ற வைக்க கூட அவளால் முடியல. அப்படியே மூக்குலேருந்து கண்ணுலேருந்து அப்படியே தண்ணியாக கொட்டுது. அந்த தலைவலியை இதுதான் அப்படின்னு சொல்லி புரிய வைக்க முடியாத ஒரு நிலையில் அவள் தவிக்கிறா. இது ரொம்ப அழகாக ஆசிரியர் பதிவு செஞ்சுருப்பாங்க. இந்த சரசு இன்னும் என்னென்னலாம் பண்ணுறா அப்படின்னா, திரியை பற்ற வைக்கிறா. பற்ற வச்சுட்டு ஏதாவது நமக்கு வாய்க்கு ஏதாவது குடிக்கிற மாதிரி, சூடாக குடிக்கிற மாதிரி பாலாவது இருக்குன்னு பார்த்தா பால் எதுவுமே இல்லை வீட்டில். பக்கத்தில் அண்டை வீட்டார்கள்னு யாருமே கிடையாது. ரொம்ப தனிமையான வீடு, அக்கம் பக்கத்துலன்னு யாருமே கிடையாது. ஒரு உதவிக்குன்னு எதுவுமே செய்ய முடியாது. எப்போவோ 1/4 லிட்டரு அரை லிட்டரு பால் வாங்குறது அப்படிங்கிறது எத்தனை தடவை குடிக்க முடியும்? அதனால் பாலும் தீர்ந்து போச்சு. வாய்க்கு ரொம்ப கசப்பாக இருக்குது, ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது. அவள் வீட்டில் ப்ரெட்டு துண்டு வச்சுருந்தா, ஆனால் அதை அவள் என்ன பண்ணிடுறான்னா குழந்தைக்கு கொடுத்துட்றா. ஸ்கூலுக்கு கிளம்புற குழந்தைக்கு கொடுத்து அனுப்பிடுவா. இந்த காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பும்போது குழந்தைய கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரிக்ஷாக்காரன் எப்போவும் வருவான். அன்னைக்குன்னு பார்த்து அவனும் வரல. கொஞ்ச தூரம் வரைக்கும் அவளே போய் ஏற்றி விட்டுட்டு வர்றா. போகிற வரைக்கும் நல்லா தான் இருந்தா, அந்த தலைவலி இல்லை. ஆனால் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா தலைவலி ஆரம்பிச்சிருது. ரிக்ஷாக்காரன் இடையில பார்க்குறான், அம்மா மன்னிச்சிருமா, ரிக்ஷா ரிப்பேர் ஆகிடுச்சு, அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத, சாயங்காலம் நானே குழந்தைய கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். இவங்க இந்த சமையல் வேலையை செய்யும்போது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு சாப்பாடு செய்கிறதுக்கே இந்த சரசு ஒரு பெரிய வேலையை மலையவே புரட்டி போட்டது மாதிரி நினைப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த தலைவலியில் ஒரு தண்ணி வச்சு கொதிக்க வச்சு சாதம் வடித்ததையே ஒரு மலைப்பாக அவங்க வந்து செஞ்சு முடிப்பாங்க. இப்படி எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு கணவன் வந்து வீட்டுக்கு வருவான். வந்து முடிச்சிட்டும் குளிச்சுட்டு வருவான். வந்து என்ன வச்சுருக்காளோ சாப்பிடுவான். சாப்பிட்டு பவுடர் அடிப்பான். திரும்ப வந்து மேக்கப் பண்ணுவான். கிளம்பி போவான். கிளம்பி போகும்போது தான் சரசு கேட்பாள், இந்த மாதிரி எனக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, ஒரு மாத்திரை வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்பாள். மாத்திரையா? உடம்புக்கு என்ன ஆயிடுச்சு? அடிக்கடி ஏதாவது ஒன்று வந்துடுது, ஒரு நல்ல சாப்பாடு செஞ்சு வைக்கிறதில்ல, என்னதான் ஆச்சுன்னு தெரியல உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவான். என்ன ஆச்சுன்னு அனுசரணையாக அவன் பேச மாட்டான், அன்பான வார்த்தை கிடையாது. அதுபோல் இவ வந்து சமைச்சு வச்ச சாப்பாட்டையும் வந்து அவ ஒரு குத்தலாக தான் அவன் சொல்லி காட்டிகிட்டே சாப்பிடுவானே தவிர இவ்வளவு கஷ்டத்துலேயும் நமக்காக செஞ்சுருக்காளே அப்படின்னு சொல்லி அவன் நினச்சி பார்க்க மாட்டான். அது மாதிரி பக்கத்தில் இருக்கிற மெடிக்கலில் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போதும் வண்டி என்ன உங்கள் அப்பா விட்டுதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பான். ஆனால் உண்மையாலுமே அது சீதனமாக அவனுக்கு கிடைச்ச வண்டி தான். ஆனால் அதையும் அவன் குறை சொல்லிட்டு என்ன பண்ணுவான்னா, இங்கேருந்து கிளம்பி வேக வேகமாக வண்டி எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவான். என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் என்னுடைய தலைவர் படத்துக்கு டிக்கெட் கிடைக்கிது, அதுக்கும் நீ போக விடாமல் பண்ணிடுவ போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அவசரமாக எங்கே போகிறான்னா அவனோட சினிமா படம் பார்க்குறதுக்காக போவான். மனைவி இவ்வளோ கஷ்டப்படுறா அப்படின்றதெல்லாம் அவனுக்கு நினைப்பே இல்லை. அவன் கிளம்பி போயிடுவான். இவங்க தலைவலியிலையும் ஜுரத்துலையும் எதுவும் சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் தவிச்சிட்ருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்களுடைய குழந்த, 2.5 வயசு குழந்த கணேசன் அப்படின்ற குழந்தை வரும் வீட்டுக்கு. என்ன சொல்லியிருப்பா சரஸ் அந்த குழந்தைக்கு அப்படின்னா, காலையில் வீட்டில் வந்து குழந்தை யூரின் போச்சு அப்படின்னா வேற எங்கேயும் வந்து இடையில எங்கேயும் போகக்கூடாது, அதாவது வர்ற வழியில் எங்கேயுமே வந்து நாய் மாதிரி நீ காலை தூக்கக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்து வச்சுருப்பா. இந்த குழந்தைக்கு ரொம்ப அவசரமாக வீட்டில் வந்து யூரின் போயே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் அம்மா அம்மான்னு வேக வேகமாக கூட்டிகிட்டு வரும். வீட்டுக்கு வந்து தேடும். ஆனால் இந்த சரசால் என்ன பண்ண முடியாதுன்னா இழுத்து பொருத்தி தூங்கிட்டு இருப்பா. ஏன்னா சாப்பிட்றதுக்கும் எதுவுமே இல்லை. அந்த சமயத்தில் குழந்தையுடைய குரலும் அவளுக்கு கேட்கல. ரொம்ப வேகமாக சத்தம் போட்ட உடனே ஏதோ திடுக்கிட்ட மாதிரி எந்திரிச்சு பாப்பா. பார்த்தா குழந்தை வந்து நின்றுட்டுருக்கும். அம்மாவுடைய உடம்பு தொட்டதுமே அம்மா என்ன இப்படி இருக்குது, உடம்பு இவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். உடனே இப்படி இருந்தால் எனக்கு இதுதானே கொடுப்பேன்னு சொல்லி கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த சாப்பிட கொடுத்துருந்த அந்த ப்ரெட்டை துண்டை எடுத்து அம்மாவுக்கு வந்து அந்த குழந்தை ஊட்டி விடும். ஊட்டி விட்டுட்டோடனே அவளுக்கு வந்து அப்படியே கண்ணில் தார தாரையாக தண்ணீர் கொட்டும். இப்போ வந்து அவளுக்கு அன்பான கணவன்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய அந்த அன்பு, இந்த எதுவுமே அறியாத பச்சிளம் குழந்தைகிட்டேருந்து இந்த அன்பானது மாத்திரையாக கிடைக்கும். மாத்திரை அப்படிங்கிறது நாம் மாத்திரையாக கொடுத்து தான் ஒரு நோயை சரி செய்யணும் அப்படின்றது இல்லை. ஒரு அன்பால் கூட நம்ம என்ன பண்ண முடியும், நமக்கு அருமருந்தாக ஆக்க முடியும் அப்படின்றத ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் இந்த கதையில் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. அடுத்த காணொலியில் நாம் இன்னொரு கதையை பார்க்கலாம். நன்றி.